ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பர்ஃபெக்டான ஒரு முதுகு பார்ட் வந்து நம்ம தைக்கலாம். அது வந்து என்ன அப்படின்னா அடித்து திருப்புறது எப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் வந்து முதுகுக்கு கீழே வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு தையலுக்கு துணி விட்டுருக்கேன். இப்போ அதை நல்லா கரெக்டாக வச்சு அதில் வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக துணியை வச்சு வச்சு தையல் போடணும். பாருங்கள், இப்போ தையல் போட்டாச்சு. இப்போ ஷோல்ட்ருக்கிட்ட ரெண்டு பக்கம் உள்ள கிளாத்லையுமே நம்ம குண்டூசி குத்திக்கலாம். ஏன் அப்படின்னா துணி வந்து விலகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா கழுத்து வந்து விரிஞ்சமானிக்கு இருக்கும் ஒரு பக்கம். இந்த மாதிரி குண்டூசி குத்தணும் அப்படின்னா விலகாது. ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் வந்து போட்டே வாங்க. போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குண்டூசி எடுத்துட்டு இப்போ மீதி உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம முதுகில் வந்து நாச் போட்டுக்கலாம். இப்படி கட் பண்ணி விட்டால் முதுகோட ஷேப் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்துக்குள்ளே கையை விட்டு எடுத்தீங்க அப்படின்னா வெளியில் நல்ல பக்கம் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கையை வச்சு நல்லா எல்லா பக்கமும் அயன் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ப்ளவுஸோட நெக்கோட லைன் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அந்த லைனில் வந்து நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறணும். பாருங்கள், இப்போ பெரட்டிட்டு சுற்றி உள்ள கிளாத்துக்கு எல்லாமே நம்ம எப்பயும் போல் தையல் கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். இப்படி அடிக்கும்போது வந்து நம்ம சீக்கிரம் ப்ளவுஸ் தைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடித்து திருப்பும்போது சுற்றி தையல் போட்டாச்சு. இப்போ எக்ஸஸாக உள்ள கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பி பிசுறு இல்லாமல் வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம கீழே தையல் போட்டிருக்க அந்த ஒரு இன்ச் அளவுக்கு வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். அப்போ வந்து பார்ட்ரு மாதிரி நல்லா பட்டி மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு நம்ம டாட் பிடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ இந்த ஷோல்டர் ரெண்டையும் பிடிச்சிங்கன்னா கீழே ஒரு மார்க் வரும், அதில் டாட் பிடிச்சிக்கலாம். டாட் பிடிக்கிறது வந்து மூணு டு மூன்றரை வரைக்கும் இருந்தால் போதும். மூன்றரை இன்ச் இருந்தாலே போதும், அதுக்கு மீறி தேவையில்ல. ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தைச்சோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அடித்து திருப்புறது. நீங்களும் இது மாதிரி தைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.